இனி எந்த கொம்பனும் தலையிட மாட்டானுங்க. இந்தியா விவகாரத்தில் பின் வாங்கிய அமெரிக்கா, உலகமே எதிர்பார்த்த செய்தி வெளியானது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு அமெரிக்கா தனது ஆதிக்கத்தை மென்மையாக பிற நாடுகள் மீது செலுத்தி வருகிறது. இந்த உலகத்திற்கு பெரிய தலைவனாக நாம் தான் இருக்க வேண்டும் என்றும் பொருளாதாரத்தை நம்மை தாண்டி எவரும் வளரக்கூடாது என தீவிரமாக இயங்கி வருகிறது. அமெரிக்கா முக்கியமாக அதன் உளவு அமைப்பான சி ஐ ஏ மற்றும் டீப் ஸ்டேட் டாலர்களை இறைத்து பிற நாட்டு விவகாரங்களில் மூக்கை நுழைத்து வளர்ந்து வரும் நாடுகளை வளரவிடாமல் வைத்து வருகிறது. கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் புரட்சி வெடித்து ஆட்சி மாறியதற்கு பின்னணியில் இருந்ததும் இதே சி ஐ ஏ தான் என்ற தகவலும் ஒருபுறம் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் அரசின் செலவீனங்களை குறைக்க டிஓஜிஇ என்ற சிறந்த நிர்வாகத்துக்கான துறை என்ற அரசு துறை ஒன்றை உருவாக்கி அதற்கு தலைவராக எலான் மஸ்கை அமர வைத்தார். இந்த குழு தற்போது பல நாடுகளுக்கு அமெரிக்கா வழங்கி வந்த நிதி உதவியை நிறுத்தி வருகிறது. வங்கதேசத்தில் அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்பட வழங்கி வந்த இருபத்தி ஓரு மில்லியன் டாலர், மொசாம்பிக் நாட்டிற்கு வழங்கி வந்த பத்து மில்லியன் டாலர், கம்போடியாவில் இளைஞர்கள் திறனுக்காக வழங்கி வந்த ஒன்பது புள்ளி ஏழு மில்லியன் டாலர் என பல நாடுகளுக்கு டாலர்களை கொட்டியது. அந்த வரிசையில் இந்தியாவில் ஓட்டு சதவிகிதத்தை அதிகரிப்பதற்காக வழங்கப்பட்டு வந்த இருபத்தி ஓரு மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் நூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதியை நிறுத்தி வைக்க உத்தரவிட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்து பல விவாதங்களை கிளப்பியது. இதற்கு பாஜகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா பதிலளித்திருக்கிறார். அவர் கூறியதாவது: இந்தியாவில் ஓட்டு சதவிகிதத்தை அதிகரிப்பதற்காக அமெரிக்கா எதற்கு நிதி வழங்க வேண்டும்? இதனால் யாருக்கு பயன்? நிச்சயம் ஆளுங்கட்சிக்கு கிடையாது. இந்திய ஜனநாயகத்தில் வெளிநாடுகள் திட்டமிட்டு ஊடுருவுவது நிகழ்ந்து வருகிறது. காங்கிரஸ் மற்றும் அதன் முன்னாள் தலைவர் சோனியா குடும்பத்துக்கு நெருக்கமான அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸின் தொண்டு நிறுவனம் வாயிலாகவே இந்த பணம் வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டில் தேர்தல் கமிஷன் மற்றும் ஜார்ஜ் சோரஸின் தொண்டு நிறுவனம் தொடர்புடைய அமைப்புடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. தற்போது நம் தேர்தல் கமிஷனின் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பும் காங்கிரஸ் கட்சியே இதை செய்தது. இந்த நிதி நிறுத்தப்படுவதால் நம் தேர்தல் நடைமுறையில் மற்ற நாடுகளின் தலையீடு நிறுத்தப்படும் என்று தெரிவித்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.